காத்தாயி அம்மனின் அருள் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் முப்பத்தொன்பது. போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு, மேல் இவற்றின் மூழுகைக்கு என் குறை, நின் குறையே அன்று, முப்புறங்கள் ஆளுகைக்கு அம்பு தொடுத்து வில்லான் பங்கில் வானுதலே. மூன்று திசைகளையும் அழிப்பதற்காக வில்லினை எடுத்து சிவபிரானினுடைய இடப்பாகத்தில் வாழும் ஒளிமிகுந்த நெற்றியை உடைய அன்னை அபிராமியே, என்னை அடிமை செய்ய உன் தாமரை திருவடிகள் உண்டு. யமனிடம் இருந்து மீட்பதற்கு உன் கடைக்கண் பார்வை உண்டு. முயன்றால் பயனும் உண்டு. முயலாதது என்னுடைய குறைதானே அல்லாமல் உன்னுடைய குறை இல்லை. ஆம், நாம் தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக எந்த கலையாக இருந்தாலும் அதில் உயர்வு பெறலாம். போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற வேண்டுமானால் நாம் தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். அடுத்தடுத்து நாம் எடுக்கக்கூடிய தொடர் பயிற்சியும் முயற்சியும் நம்மை வெற்றியாளராக உருவாக்கும். ஒரு சில தோல்விகளில் நாம் துவண்டு விடுவதால் தான் எப்படி தோற்றோம் என்பதே தெரியாமல் தோற்றுப்போகிறோம். முயற்சியில் ஒருபோதும் பின்னடைவை மேற்கொள்ளாதீர்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிப்பதில் தோற்றுவிடாதீர்கள். முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வெற்றி ஒரு நாள் உங்கள் வசமாகும். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருவடிகளையும் சிந்திப்போம். அப்போது நம் வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.